தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
Retro படத்தினுடைய கலெக்ஷனை விட டூரிஸ்ட் ஃபேமிலியோட கலெக்ஷன் ஜாஸ்தின்னு.
அந்த வாய் என்ன சொல்லுச்சு? நாலு நாட்களில் நாற்பத்தி நாலு கோடி கலெக்ட் பண்ண retro அப்படின்னு சொல்றீங்க. ஓகே, அப்போ நாலு நாட்கள் நாற்பத்தி நாலு கோடி கலெக்ட் பண்ணா ரெண்டு வாரத்தில் வந்து retro எவ்வளோ கலெக்ட் பண்ணிருக்கணும்? இந்த படம் அறுபது கோடி தாண்டிடுச்சா tourist family?
இல்லையே, இல்லையே
அப்போ எப்படி நீங்க பேசுறீங்க? கம்பேரிசன்ல ஒரு படத்தோட சேர்ந்து இன்னொரு படத்தை தாழ்த்தி இன்னொரு படத்தை உயர்த்தணும்னு அவசியமே கிடையாது. bluesattaimaran அவர்களே போடுறாரு, திரையரங்கு உரிமையாளர் சங்க செக்ரட்டரியே சொல்றாரு, தலைவா ஃபர்ஸ்ட் நீ போய் செக் பண்ணி. திரையரங்கு பொறுத்தவரையும் அவங்க எதிர்பார்த்த கலெக்ஷன் அவ்வளவுதானே தவிர திரையரங்கு எந்த லாஸும் கிடையாது. வர வேண்டிய ரசிகர்கள் வரல, அதனால லாஸ் அப்படின்றதெல்லாம் ஒரு இமேஜினேஷனான ஒரு பேசலாம். இப்போ இனிமேல் என்ன பண்ணி ஆகணும்னா, suriya சார் வந்து ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி என் படத்தை வந்து ஃப்ரேம் பை ஃப்ரேம் அனலைஸ் பண்ணுப்பா. அந்த மஞ்சள் கலர் எங்கும் வந்துடக்கூடாது, சிவப்பு கலர் வந்துடக்கூடாது, இந்த கேலண்டர் வந்துடக்கூடாது. ஏங்க தேர்ட்டி செகண்ட்ல ஃபார்ட்டி செகண்ட்ல ஒரு இம்ப்ரெஷன் நம்ம கிரியேட் பண்றோம்ல, வைரல் பண்றோம்ல, அது நடக்கிற இந்த பிரச்சனைகள் தான் இதெல்லாம் நீங்க சொல்றது. suriya அவர்கள் வந்து தலையிடுகிறார், எல்லாத்துலையும் தலையிட்டு இந்த எடிட்டிங் எல்லாம் அவர் பண்றாரு, இந்த அதாவது இந்த சேஞ்சஸ் எல்லாம் பண்ண சொல்றாருன்னா அவருக்கு எவ்வளவு ஓகே, நான் சிகரெட் பிடிச்சதும் இது பண்ணதும் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு, இனிமே நான் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அதை அவாய்ட் பண்ணார். அது பிறகு அந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்களும் சரி ஓகே. ஸோ இதை வந்து நம்ம தவிர்க்கவே முடியாது. இந்த அரசியல் களமும் இந்த சோசியல் மீடியா களமும் வந்து தன்னை எப்படியாவது நிலைநிறுத்திக்கணும், தான் சொல்றது வந்து ரொம்ப கோஸ்பல் ட்ரூத் மாதிரி எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்காக பல பேர் இறங்கி பண்ற வேலை தான் இது.
சார். இந்த வருடங்கள் ரிலீஸ் ஆன படங்கள்லேயே ரேரஸ்ட் ஆஃப் ரேரஸ்ட்னு வந்துட்டு tourist family நீங்கள் சொல்றீங்க அப்படின்னும் போது ஒரு விநியோகஸ்தர் வந்துட்டு சொல்றாரு, retro படத்தினுடைய கலெக்ஷனை விட டூரிஸ்ட் ஃபேமிலியோட கலெக்ஷன் ஜாஸ்தின்னு. இது ஏற்புடையதா இருக்கா?
அதே டிஸ்ட்ரிபியூட்டர், அவர் டிஸ்ட்ரிபியூட்டரும் கிடையாது, தியேட்டர் ஓனரும் கிடையாது. அதுல வந்து கமெண்ட்ல போடுறாங்க, அவர் திரையரங்கு உரிமையாளர் சங்க செக்ரட்டரின்றாங்க. எந்த அசோசியேஷனோட செக்ரட்டரி அவருன்னு தெரியாது. இங்க இருக்கிற ஊடகங்களுக்கு வந்து யார் என்ன பொசிஷன்ல இருக்கான்னு தெரியாம ஏதோ பேசிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, அவரே வந்து முன்னாடி ஒரு இன்டர்வியூல என்ன பேசியிருக்காரு தெரியுமா? நாலு நாட்கள்ல நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் retro கலெக்ட் பண்ணியிருக்கேன்னு. ஸோ நேற்று சோசியல் மீடியா ஃபுல்லா என்ன தெரியுமா, அதே வாய் தானே முன்னாடி பேசுச்சு. அந்த வாய் என்ன சொல்லுச்சு? நாலு நாட்களில் நாற்பத்தி நாலு கோடி கலெக்ட் பண்ண retro அப்படின்னு சொல்றீங்க. அப்புறம் இப்போ வந்து உட்காந்துட்டு வேற ஒன்று பேசுறீங்க. ஓகே, அப்போ நாலு நாட்கள் நாற்பத்தி நாலு கோடி கலெக்ட் பண்ணா ரெண்டு வாரத்தில் வந்து retro எவ்வளோ கலெக்ட் பண்ணிருக்கணும்?
டெஃபினட்டா அதுக்கு ஜாஸ்தியாக தானே சார்.
ஜாஸ்தியாக கலெக்ட் பண்ணிருக்கணும்ல.
ஆமாம் ஆமாம்,
நான் சொல்ல வர்றது அது எவ்வளோ கலெக்ட் பண்ணிச்சுன்னு நம்ம போவேணாம், நம்ம வந்து ஒரு டிபேட்டாக போகலாம். நான் ரெட்ரோவுக்கு சப்போர்ட்டா இல்லை முட்டு கொடுக்குறேன்னா வேணாம். நீங்க ஒரு லாஜிக்கா ஒன்று பேசுறீங்கன்னா கன்சிஸ்டண்டா அதே பேசணும்.
நிச்சயமா.
நாலு நாட்களில் நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணிச்சு நீங்க உங்க வாயால சொல்லியிருக்கீங்க. அதை எல்லாரும் சோசியல் மீடியால வீடியோ போட்டு அவங்க கேட்கிற கேள்வி ஊடகங்கள் சரியா கேட்கறாங்க. அதாவது சோசியல் மீடியால இருக்கிற அந்த என்ன சொல்றது, நியூட்ரலாக இருக்கிறவங்கலாம் கேட்குற கேள்வி என்னன்னா, நாலு நாட்கள் நாற்பத்தி நாலு கோடினா ரெண்டு வாரத்தில் எவ்வளோ பண்ணியிருக்கோம்? அறுபது கோடி பண்ணியிருக்குமா?
ஆ, கண்டிப்பா பண்ணியிருக்கோங்க.
அப்போ இந்த படம் அறுபது கோடி தாண்டிடுச்சா டூரிஸ்ட் ஃபேமிலி?
இல்லையே, இல்லையே.
அப்போ எப்படி நீங்க பேசுறீங்க? அப்போ முன்னாடி பேசுறது தப்பு, கரெக்டா? முன்னாடி பேசுறது தப்பான ஒரு நியூஸ். அப்போ உங்களுக்கே கன்சிஸ்டன்சி இல்லாத போது எதுக்கு மேடையில் வந்து ஒரு படத்துக்கு இன்னொரு படத்துக்கு கம்பேர் பண்ணணும்? நீங்க எதுக்கு வந்தீங்க? tourist family வெற்றி விழாவுக்கு வந்தீங்க. அது உண்மையிலே மாபெரும் வெற்றி படம். நம்ம வந்து sasikumar சாரையும் டைரக்டரையும் ப்ரொடியூசரையும் அப்ரிஷியேட் பண்ணிட்டு போனோமே தவிர கம்பேரிசன்ல ஒரு படத்தோட சேர்ந்து இன்னொரு படத்தை தாழ்த்தி இன்னொரு படத்தை உயர்த்தணும்னு அவசியமே கிடையாது. அங்க இருக்கிற யாருமே அதை ரசிக்கல.
நிச்சயமா.
sasikumar சார்லாம் ரசிக்கவே இல்லை. ஏன்னா அவருக்கு ஒரு சங்கடத்தை உருவாக்குறீங்க. அவர் ஒரு படம் வெற்றி அடையுது, அவர் அழகா அதை செலிப்ரேட் பண்ண நினைக்கிறாரு. அங்க வந்து இன்னொரு படத்தோட கம்பேர் பண்ணி ஏ யாரை திருப்திப்படுத்த இதெல்லாம் பேசுறது? எதுக்கு பேசணும்? நம்மளுக்கு தேவையில்லாத வேலை இல்லை. இப்போ நம்மளை வந்து ஒரு கெஸ்ட்டாக கூப்பிட்றாங்கன்னு வச்சுங்களேன், நம்ம கெஸ்ட்டாக போகிறோன்னா அதுக்கான மரியாதை என்ன தெரியுமா? அந்த படத்தை மட்டும் அப்ரிஷியேட் பண்ணி அவங்கள வாழ்த்தி அதோட விடைபெறணும். இதை விட பெட்டரா பண்ணுச்சு, அதை விட பெட்டரா பண்ணுச்சு, நீங்கள் வந்து ஏதோ சோஷியல் மீடியா ட்ரெண்ட் ஆகுதுக்காக பேசுறது, அதுவும் ஒரு நடிகருக்கு எதிராக இருக்கிற ஃபேன்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறதுலாம் ரொம்ப என்னை பொறுத்தவரைக்கும் தவிர்க்க வேண்டிய விஷயமா பார்க்குறேன். ரெண்டாவது, இவர் எந்த அசோசியேஷன்லும் எந்த டெசிக்னேஷனும் கிடையாது.
ஓகே. ஆ ஓகே.
ஓகே, எந்த அசோசியேஷன் டெசிக்னேஷன் எங்காவது லெட்டரேட்ல காமிங்க எனக்கு, நான் ஒத்துக்கிறேன். அப்புறம் இருந்து நான் பேச ஆரம்பிக்கிறேன். ஏதாவது ஒரு லெட்டர் எடுத்து இந்த அசோசியேஷனுடைய அவர் செக்ரட்டரின்னு காமிங்க.
ஓகே.
ஓகே, நான் வந்து நிறைய திரையரங்கு உரிமையாளர் சங்கத்தில் வந்து அந்த சங்கத்தில் கேட்டிருக்கேன், அவர் எப்பங்க செக்ரட்டரியா இருக்காரு, ஏதாவது எனக்கு காமிங்க அப்படின்னு கேட்டிருக்கேன். அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, அவர் எதுவுமே இல்லைங்க, பொசிஷனே கிடையாதுங்க, அவருக்கு திரையரங்கே இல்லைங்க அப்படின்வாங்க.
ஓகே. ஆ ஆ.
ஆனா இங்க இருக்கிற ஊடகங்கள்லாம் அவர் திரையரங்கு உரிமையாளர், அவர் திரையரங்கை வந்து ரன் பண்றாரு, அவர் டிஸ்ட்ரிபியூஷனுடைய இதுவா இருக்காரு அப்படின்லாம் சொல்லும்போது இந்த ஊடகங்கள்லாம் வந்து யாரு என்னன்னு தெரியாமையே அவரை வந்து ஒரு கோட் எடுத்துட்டு அவர் வந்து எனக்கு கமெண்ட்ல, அதுவும் எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, bluesattaimaran அவர்களே போடுறாரு, திரையரங்கு உரிமையாளர் சங்க செக்ரட்டரியே சொல்றாரு, தலைவா ஃபர்ஸ்ட் நீ போய் செக் பண்ணி எந்த திரையரங்கு உரிமையாளர் சங்கத்தினுடைய செக்ரட்டரி அவருங்க, அவர் எந்த செக்ரட்டரி, அவர் செக்ரட்டரி யாருன்னு பாத்தீங்கன்னா திரு ரோஹிணி பன்னீர்செல்வம் சார் தான் செக்ரட்டரி திரையரங்கு உரிமையாளர் சங்கத்துக்கு. ஓகே, ஸோ அவர் இல்லாம இவர் இருந்துட்டாரா? இவர் வந்து எப்போ செக்ரட்டரி ஆனாரு? ஸோ பேசிக்கலி நம்ம எதுவுமே தெரியாம யாராவது ஒருத்தர் சொல்லிட்டா, அதாவது யாரோ ஒரு ஊடகம் சொல்லியிருக்கோம், அதை அப்படியே நம்ம மெயின்டைன் பண்ணிக்க வேண்டியது. நம்ம ரிசர்ச்சும் பண்றது இல்லை, நம்ம அவர் உண்மையிலே என்ன பொசிஷன்ல இருக்காரு தெரியாது, அவர் எந்த தியேட்டர் ரன் பண்றாரு தெரியாது, ஆனா அவர் திரையரங்கு உரிமையாளர் அப்படின்னு போடுவாங்க. ஸோ இங்க இருக்கிறவங்க பல பேர் இப்படிதான், அதாவது உண்மையிலேயே என்ன பண்ணாங்க தெரியாமையே ஒருத்தரை வந்து பூஸ்ட் பண்ணி பேசுறதும் அவர் சொன்னதை வந்து பெருசாக்குறதும். நான் அவர் பேர்ல எந்த இதுவும் இல்லை, அவர் என்னோட நண்பர் தான். பட் நான் கேட்கறது ஒரு நண்பரா அவர்கிட்ட கேட்கிற கேள்வி, ஸ்ரீதர் அவர்களே, நீங்க சொன்ன நாற்பத்தி நாலு கோடி நாலு நாட்கள் பிறகு எங்க காணாம போயிடுச்சு? அப்ப காணாம போட நாற்பத்தி நாலு கோடி இப்போ எப்படி இந்த படம் வந்து அதை பீட் படிச்சு? இதுக்கெல்லாம் பதில் நீங்க தான் சொல்லணும். ஸோ நம்ம ஒரு மேடை கிடைச்சதுன்னு தப்பா பேசக்கூடாது. நம்ம என்ன பேசணும்? இந்த படம் நான் சொன்ன மாதிரி ரேரஸ்ட் ஆஃப் ரேர் வெற்றி படம், மிகப்பெரிய வெற்றி படம். இதை பாராட்டுறேன், இந்த படக்குழு பாராட்டுறேன். sasikumar சார் வந்து அப்போ சொல்றாரு, அது பிறகு நான் சம்பளமே இது பிறகு இன்க்ரீஸ் பண்ண மாட்டேன், இந்த சம்பளத்தை மெயின்டைன் பண்ணுவோம்னு சொல்றாரு. இதெல்லாம் நம்ம பாராட்டி பேசலாம், கரெக்டுங்களா?
நிச்சயமா நிச்சயமா
அதை விட்டுட்டு இந்த படம் அந்த படத்தை பீட் பண்ணிடுச்சு எல்லாம் சொல்லி வேணும்னே நம்ம வந்து ஒரு படத்தை தாழ்த்தி பேசணுன்றது கண்டிப்பாக நான் வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது. இது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா பார்க்குறேன். அது மற்றவங்களுக்கும் மற்றவங்களை சிறுமைப்படுத்தி ஒருத்தவங்களை பெருமைப்படுத்தணும்னு அவசியமே இல்லை. இதுதான் என்னுடைய பாயிண்ட்.
நிச்சயமா நிச்சயமா சரி, இப்போ ரெட்ரோனுடைய நிலவரம் ஒன்று இருக்குல்ல, இப்போ நம்ம வந்துட்டு நிறைய விதமான மிக்ஸ்ட் ரிவ்யூஸ் பார்க்குறோம், ஒரு விதமான ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்கு இல்லையா? பட் வேர்டிக்டா ரெட்ரோனுடைய வேர்டிக்டா என்ன சொல்றீங்க சொல்லுங்க?
நான் வந்து பல முறை பல இன்டர்வியூ நான் சொன்னது தான். அது வந்து பல பேர் கமெண்ட்ல என்ன சொன்னாலும் சரி, வணிக ரீதியில அந்த படம் வந்து ப்ரொடியூசர்ஸ்க்கு மாபெரும் வெற்றி படமா அமைஞ்சிருக்கு. அதாவது அவங்களுக்கு பல ரைட்ஸ் மூலமா அவங்களுக்கு வியாபாரம் இருக்கு. திரையரங்கை பொறுத்தவரையும் அவங்க எதிர்பார்த்த கலெக்ஷன் அவ்வளவுதானே தவிர திரையரங்கம் எந்த லாஸும் கிடையாது.
ஓகே
அவங்க படம் வெளியிட்டாங்க. இப்போ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு படம் இப்போ வந்து மாமன் படம் வெளியாகுது, டிடி நெக்ஸ்ட் லெவல் வெளியாகுது, அதே மாதிரி வந்து லெவன் படம் வெளியாகுது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெட் ஜெயிண்ட் வெளியிடுறாங்க. ரெட் ஜெயிண்ட் வந்து லெவன் படத்தை வந்து வேற ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர், பட் ஆனால் இவங்க ரெண்டு படத்தையும் tourist family ரெட் ஜெயிண்ட் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரெட் ஜெயிண்ட்னா எம்எஸ்எம் அப்படின்வாங்க. மூணு படத்துக்குமே எந்த திரையரங்கு உரிமையாளரும் எந்த அமௌண்ட்டும் எம்ஜின்னு கொடுக்கவே இல்லை, மினிமம் கேரண்டின்னு கொடுக்கல.
ஓகே
டேர்ம்ஸ் பேசிஸில் படத்தை போடுறாங்க. ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் அட்ஜஸ்டபிள் அட்வான்ஸ், அதாவது அடுத்தடுத்த படத்தை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மூணு படமே அட்வான்ஸில் போயிட்டு இருக்கு வச்சுங்களேன். tourist family யாருமே அட்வான்ஸ் கொடுக்கல, அது வேற விஷயம். இந்த ரெண்டு படத்துக்கும் எல்லாரும் அட்வான்ஸ் கொடுத்தது காரணம் பெரிய நடிகர்கள் நடிச்ச படம், பெரிய எதிர்பார்ப்பில் வருது, மாமன் படத்துக்கும் டிடிக்கும் கொடுக்குறாங்க. இப்போ படம் அட்வான்ஸ்ன்றது அட்ஜஸ்ட் பண்ணிடுறாங்க. இப்போ படம் எவ்வளோ கலெக்ட் பண்ணுதோ அதில் ஒரு நாற்பது பர்சன்ட் நம்மளுக்கு கிடைக்கும் திரையரங்கு, இவ்வளோதான். இதில் எந்த திரையரங்கு உரிமையாளருக்கும் எந்த லாஸுமே கிடையாது. ஓகே, வர வேண்டிய ரசிகர்கள் வரல அதனால லாஸ் அப்படின்றதெல்லாம் ஒரு இமேஜினேஷனான ஒரு பேசலாம்.
ஓகே
அதோ நாங்கள் ரொம்ப பெருசாக எதிர்பார்த்தோம், அந்த ஆடியன்ஸ் வராத தொட்டு இந்த படத்துக்கு வந்து எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்த்த வசூல் வரல, எதிர்பார்த்த என்ன அதில் வந்து கமெண்ட்ல வந்து பண்ணார் கேன்டீன் வசூல் வரல, ஆன்லைன்ல வரல நடிச்சுக்கிட்டு என்னங்க இது முன்னாடியே சொன்னா கேன்டீன்ல வந்து அதிகமாக சார்ஜ் பண்றாங்கன்னு சொல்றாங்க. எப்படி கேன்டீன்ல திரையரங்கெல்லாம் அதிகமாக சார்ஜ் பண்றாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இப்போ என்ன சொல்றாங்க தெரியுமா, கேன்டீன் வசூல்லாம் போயிடுச்சு, இந்த படம் பெருசா ஓட தட்டு. ஏங்க எப்படிங்க மாத்தி மாத்தி பேசுவீங்க நீங்க? ஒரு கன்சிஸ்டன்டா ஒண்ணு பேசுங்க. கேன்டீன்ன்றது கஷ்டமா இருக்கு சார்ஜஸ் எல்லாம் அப்படின்னு சொல்ற நீங்க எப்படி நீங்க போய் கேன்டீன் வருமானம் கம்மியாயிடுச்சு இந்த படம் பெருசா ஓடலன்றது சொல்ல முடியும்? ஸோ retro பொறுத்தவரையும் அவங்க யாருக்குமே எந்த பாதிப்பும் இல்லாமல், திரையரங்கு உரிமையாளருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. ஏன்னா எல்லா அட்வான்ஸ் கொடுத்துருப்பாங்க, படம் எவ்வளோ கலெக்ட் ஆச்சோ அதுக்கேற்ற மாதிரி ஷேர் அவங்களுக்கு கிடைச்சிருக்க போது எவ்வளோ கலெக்ட் ஆச்சோ நீங்கள் எதிர்பார்த்தது ஒரு நூறு கோடியா இருக்கலாம், அந்த படம் வந்து ஐம்பது கோடி கலெக்ட் பண்ணிருக்கலாம். அதனால வந்து உங்களுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பு கிடையாது. டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து பணம் கொடுத்து வாங்கல, அவர் ரிலீஸ் தான் பண்ணார் படத்தை, அவருக்கு ஒரு கமிஷன் அந்த படம் கிடைச்சிருக்கும், அவ்வளோதான். இப்போ இந்த படத்தை வாங்கின எந்த டெரிட்டரியும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே டிஸ்ட்ரிபியூஷன் பேசிஸில் பண்ணுறாங்க. ஓடிடி வாங்கினவங்க அவங்களுடைய மார்க்கெட் இருக்கு, suriya சாருக்கு ஒரு பெரிய ரீச் இருக்குன்னு வாங்குறாங்க. சேட்டலைட் வாங்கினவங்க அதுக்காக வாங்குறாங்க, ஹிந்தி டப்பிங் வாங்கினவங்க அதுக்காக வாங்குறாங்க, ஓவர்சீஸ் வந்து ரிலீஸ் பண்றாங்க, அது மூலமா கிடைக்குது. அப்போ வணிக ரீதியில் அந்த படம் வெற்றின்றதை அதோட விட்டுட்டு ஓகே வணிக ரீதியில் இந்த படம் வெற்றி. இப்போ நான் சொல்றேன், இந்த ரெண்டு படமும் எடுத்துட்டீங்கன்னா மாமனம் டிடி லெவலில் பார்த்தீங்கன்னா டேபிளே ப்ராஃபிட் அப்படிதான் நான் கேள்விப்படுறேன்.
ஓகே ஓகே
ஏன்னா வணிக ரீதியில அவங்க எல்லாமே வித்துட்டாங்க பெரிய தொகைக்கு. நீங்க பாத்தீங்கன்னா எடுத்தோடனே வரும் சேட்டலைட் டிஜிட்டல் வந்து ஜி வாங்கியிருக்காங்க, ரெண்டு படத்தையும் ஜி வாங்கியிருக்காங்க.
ஆமாம்.
பிளஸ் ஹிந்தி டப்பிங் நல்லா விலைக்கு போயிருக்கு. இப்போ தியேட்ரிக்கல் ரைட் என்பது ஓவர்ஃப்ளோ தான்.
அப்படின்னு அர்த்தம். ஒரு ப்ரொடியூசருக்கு ப்ராஃபிட்டாக வர வேண்டியது தியேட்டருக்கு ரைட் மூலமாக தான். அப்போ இவங்க வணிக ரீதியில் வெற்றி படம் தானே, ரெண்டுமே வணிக ரீதியில் வெற்றி படம். இனிமேல் எவ்வளோ பெரிய வெற்றின்றது தியேட்டரில் கலெக்ஷன் பொறுத்து இருக்கு.
நிச்சயமா.
ஸோ இப்போ இந்த ரெண்டு படமும் அப்படியே தான் சொல்லலாம், retro மாதிரி தான் சொல்ல முடியும். ஏன்னா வணிக ரீதியில் இந்த படங்களுக்கு நல்ல ஒரு வியாபாரம் முன்னாடியே நடந்திருக்கு, ரிலீஸ்க்கு முன்னாடி. ஸோ இப்படி தான் நீங்கள் பார்க்கணும். ஒரு திரைப்படத்தை எப்படி பார்க்கணும்னா வணிக ரீதியில் இந்த படம் வெற்றியா இல்லையா அப்படின்னு அர்த்தம். அந்த திரைப்பட தயாரிப்பாளர் எஸ்கேப் ஆயிட்டாரா இல்லையா, அவர் போட்ட தொகையை எடுத்துட்டார். இப்போ கமர்ஷியலா வெற்றின்றது ஒரு சைடு, இன்னொரு சைடு மக்கள் ரீதியில எந்த அளவு வரவேற்பு இருக்குன்றது வேற சைடு. அதை எடுத்துட்டு நீங்க கம்பேர் பண்ணலாம். அது வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆன ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழிச்சு தான் நம்ம சொல்ல முடியும். அதாவது மக்கள் தரப்புலையும் மக்கள் சைட்லேருந்து அந்த படம் வெற்றியே இல்லையா அப்படிதான் நீங்க பார்க்கும்போது வணிக ரீதியில retro படம் வந்து மிகப்பெரிய வெற்றி. பப்ளிக்கா எந்த படம்னா நீங்க பாத்தீங்கன்னா நான் பார்த்த வரையுமே பல பேருக்கு அந்த படம் பிடிச்சிருக்கு, சில பேருக்கு பிடிக்கல. மிக்ஸ்டா டிவைடடா ஒரு டாக் இருந்தது. அது பல படங்களுக்கு நடக்கிறதா. ஸோ சில படங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கும். இப்போ இந்த படத்தை பொறுத்தவரையும் அதுக்கான பாசிட்டிவிட்டி நிறைய இருந்தது, பாசிட்டிவ் டாக்கு நிறைய இருந்தது, நெகட்டிவ் டாக்கு நிறைய இருந்தது. அது ஒரு மிக்ஸ்டான கலவையான விமர்சனம். நீங்களே அப்படிதான் சொன்னீங்க, கலவையான விமர்சனம் அந்த படம். அதுக்கான ரெஸ்பான்ஸ் அந்த படத்துக்கு கிடைச்சு.
சார், இப்போ பொதுவாக வந்துட்டு ஒரு விஜய் படத்தை வந்துட்டு சரியில்லை இல்லை மிக்ஸ்ட் ரிவ்யூனா மோஸ்ட்டாக இந்த பக்கம் அஜித் ஃபேன்ஸ் வந்துட்டு ஏதாவது சொல்லுவாங்க, இல்லை அஜித் படம்னா இப்படி இப்படி தான் நடக்குமே தவிர்த்து suriya அவர்களுக்கு மட்டும் அவர் படம் எங்கேயாவது ஒரு சின்ன சர்க்கிள் ஆகுது அப்படின்னா ஒரு கம்யூனல் கேஷ் மாதிரி ஒரு மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து நிறைய இடங்கள்ல நடக்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்கு. அதுக்கு ஒரு வசனமாகவே வந்துட்டு சார் retro ல வந்துட்டு கூட அவர் செக் பண்ணுவாருன்னும் போது பெரிய டாக்டர் இவர் மஞ்சமாக்கான் அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் ஒன்று வச்சு இதை வந்துட்டு வேற விதமா கனெக்ட் பண்ணி ஆல்ரெடி உங்களுக்குள்ள சில சிக்கல் இருக்கு, அந்த முருகன் கேலண்டர் தெரியும் இல்லையாங்கிற மாதிரி ஒரு விஷயம் வருது இல்லையா, இது எப்படி சார்?
இது ஒரு இப்போ இனிமேல் என்ன பண்ணி ஆகணும்னா suriya சார் வந்து ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி என் படத்தை வந்து ஃப்ரேம் பை ஃப்ரேம் அனலைஸ் பண்ணுப்பா. அந்த மஞ்சள் கலர் எங்கும் வந்துடக்கூடாது, சிவப்பு கலர் வந்துடக்கூடாது, இந்த கேலண்டர் வந்துடக்கூடாது. ஏங்க அவர் ஒரு நடிகருங்க, அவர் பாட்டு நடிக்கிறாரு, டப் பண்றாரு, பல நடிகர்கள் மாதிரி தான். அதோட அவர் கிளம்பி போறாரு. இதை வந்து ஒரு டீம் இருக்கு, டைரக்டர் இருக்காரு, மிக மிகப்பெரிய டைரக்டர் இருக்காரு. அதோடு அவர் பார்த்துப்பார் அந்த படத்தைன்னு சொல்லிட்டு அவர் கடைசியில ஃபர்ஸ்ட் காப்பி தான் பார்ப்பாரு. அப்படி பார்க்கும்போதும் அவரும் நம்மள மாதிரி தான் பார்த்துட்டு இருப்பாரு. நம்ம ரசிகராக ஒரு படம் பார்க்கும்போது நம்ம உட்காந்து இதெல்லாம் ஆய்வு பண்ணிட்டு இருக்கோமா? எனக்கு தவறு கண்டுபிடிக்கணும்னு நினைச்சு வச்சுங்களேன். இப்ப நான் பேசின விஷயத்துல தவறு கண்டுபிடிக்கணும்னா நீங்க ஜஸ்ட் லைக் that ஒரு சின்ன பாட்டு எடுத்தீங்கன்னா தவறு கண்டுபிடிக்க முடியும். நான் ஓவரால் கான்டெக்ட்ல நான் என்ன பேசுனேன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தவறு தெரியாது.
நிச்சயமா நிச்சயமா
ஓகே, இப்போ நான் வந்து ஸ்ரீதர் அவர்களை பத்தி பேசும்போது நான் வந்து ஒரு ஒரு சின்ன பாட்டு எடுத்தீங்கன்னா நீங்க தப்பா பேசுன மாதிரி இருக்கும். ஆனா மொத்த பாட்டு எடுத்தீங்கன்னா நான் ஓவரால் அவர் நண்பருக்கு நான் என்ன சொல்றேன், ஏன் இப்படி கன்சிஸ்டன்டா பேச மாட்டேங்க அப்படிதான் நான் சொல்லியிருக்கேன். கரெக்டுங்களா? ஆனா இது எப்படி நம்ம எடுத்து ஷார்ட்டா வீடியோ போடுறீங்களோ அதை பொறுத்து இருக்கு அது எப்படி வைரல் ஆகுது.
நிச்சயமா
கரெக்டா? ஸோ நீங்க எல்லாம் சொல்றது எல்லாருமே ஏதோ ஒரு ஷார்ட்டை எடுத்துக்கிட்டு அது ஒரு ஒரு சின்ன ஷார்ட்டா இருக்கலாம், இல்லை ஷார்ட் வீடியோவா இருக்கலாம். எல்லாமே இந்த ஷார்ட் வீடியோ கல்ச்சர், அதாவது இன்ஸ்டாகிராம் கல்ச்சர் வந்த பிறகு, ரீல்ஸ் கல்ச்சர் வந்த பிறகு தேர்ட்டி செகண்ட்ல ஃபார்ட்டி செகண்ட்ல ஒரு இம்ப்ரெஷன் நம்ம கிரியேட் பண்றோம்ல, வைரல் பண்றோம்ல, அது நடக்கிற இந்த பிரச்சனைகள் தான் இதெல்லாம் நீங்க சொல்றது. இதெல்லாம் வந்து நீங்க suriya சார்ட்ட எதிர்பார்க்க முடியாது. எந்த நடிகரும், நான் suriya சார் இருக்கிற சப்போர்ட்டா அப்படியெல்லாம் நான் உட்கார்ந்து பேசிட்டு இல்லை.
நிச்சயமா நிச்சயமா
எல்லா நடிகரும் நம்ம வந்து அவங்களுக்கு இது தெரிய தெரியாது. இந்த அளவுலாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு ஒரு படத்தை அவங்க பார்க்கும் போறது இல்லை. நம்மள மாதிரி தான் அவங்க படம் பார்ப்பாங்க. படம் ஓரளவு கனெக்ட் ஆச்சா இல்லையா அவ்வளவுதான், அதோட ஓகே குட் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் ஹக் பண்ணிட்டு அவங்க பாட்டு போறாங்க. அவங்க உட்காந்து அனலைஸ் பண்ணணும்னா அப்பா அவர் வந்து ஒரு டீம் வச்சு தான் பண்ணணும். அப்பா என்னை எப்ப பார்த்தாலும் டார்கெட் பண்றாங்க, நீங்க ஒண்ணு ஒண்ணா அனலைஸ் பண்ணி விடாத, எந்த இதுவும் விட்டுறாத அப்படின்னா That is interfering to the director's creativity.
Okay, நிச்சயமா.
கரெக்டுங்களா? அப்போ டேரக்டர் என்ன சொல்லுவார்? சார் இது என்னோட கிரியேட்டிவ் ஃப்ரீடம், இதில் வந்து இன்டர்ஃபியர் பண்ணாதீங்க. நாளைக்கு வெளியில் தகவல் என்ன வரும்? சூர்யா அவர்கள் வந்து தலையிடுகிறார், எல்லாத்துலையும் தலையிட்டு இந்த எடிட்டிங் எல்லாம் அவர் பண்றாரு, இந்த அதாவது இந்த சேஞ்சஸ் எல்லாம் பண்ண சொல்றாருன்னா அவருக்கு எவ்வளோ சங்கடமாயிடும்.
நிச்சயமா.
அதனால அவர் பண்ண மாட்டார்ல. ஸோ அவ்வளோ பெரிய உச்சத்தில் இருக்க ஒரு நடிகர்லாம் இதெல்லாம் இறங்கி பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால என்னை பொறுத்தவரைக்கும் ஒரே விஷயம் சொல்லிடுறேன், பெரிய நடிகர்கள் யாருமே இறங்கி நின்று ஒன்று ஒன்று ஃப்ரேம் பை ஃப்ரேம் பார்த்துட்டு இதை வைங்க இதை வைக்காதீங்க அப்படின்னு சொல்கிற சுச்சுவேஷன்லேயே இருக்க மாட்டாங்க. நம்மளா ஒரு கற்பனை கதையில் இவங்க வந்து இது வேணும்னே பண்ணியிருக்காங்க, இவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் கலர் இருக்குது, இதுக்காக தான் அகேன்ஸ்டாக பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறது அவசியம் இல்லாத விஷயமா பார்க்குறேன். டேரக்டரும் அதை பண்ண மாட்டார். ஸோ எல்லாருமே அவங்க கன்வீனியன்ட்டுக்கு பேசுகிறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன்.
நிச்சயமா சார். சார் ஆனால் இப்போ வந்துட்டு சூர்யா சார் அவர்கள் வந்துட்டு இதெல்லாம் இன்டர்ஃபியர் ஆகலைன்னா கூட இப்போ விஜய் சார்னுடைய கடைசி படம் வருதுன்னு வைங்களேன், இதுக்கு இப்போ எப்படி இருந்தாலும் ஒரு அரசியல் கலர் ஒன்று பூசப்படும் இல்லையா? இப்போ அதே மாதிரி சூர்யா அவர்களுக்கு கொஞ்ச நாளாவே ஒரு விதமான ஒரு பார்வை, ஒரு கம்யூனல் பார்வை, இப்படி ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ சந்திரமுகிக்கு முன்னாடி அந்த படத்துக்கு முன்னாடி வந்துட்டு பாபா படம் வருது. அதுல வந்துட்டு rajini சாருக்கும் ஒரு கட்சிக்கும் பிரச்சனையாகுது, பெட்டியெல்லாம் தூக்கிட்டு போயிடறான்ற மாதிரியான ஒரு பஞ்சாயத்து வருது. அடுத்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அடுத்தது இந்த மாதிரியான ஒரு சிக்கல் வரக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப பார்த்து பர்ஃபெக்டா என்ன பண்றாரு அப்படின்னா, சிவாஜி பிலிம்ஸுக்கு கூப்பிட்டு ஒரு விஷயத்த கொடுக்குறாரு, நீங்க இந்த படத்தை பண்ணுங்க. ஏன்னா அது ஒரு ஸ்ட்ராட்டஜியும் இருக்கு, எந்த விதமான கம்யூனிட்டி பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிற மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியும் இருக்குங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல. இந்த மாதிரியான ஒரு மெஷர் சூர்யா சார் எடுத்தா மேபி இந்த மாதிரியான சிக்கல்களை தவிர்க்க முடியும்.
சிவாஜி ஃபிலிம்ஸ் திருப்பி மீண்டு வரணும், அவங்களுக்கு சில சிக்கல்கள் இருந்தது. அப்போது அந்த நேரத்தில் சிவாஜி ஃபிலிம்ஸ் கேட்டதுனால தான் அவர் வந்து சந்திரமுகி படத்தை யாருக்கு பண்ணலான்னு வரும்போது அவர் சிவாஜி ஃபிலிம்ஸ் கொடுத்தாரே தவிர எனக்கு பாபா படத்தில் இந்த பிரச்சனை இருந்தது, இவங்க வந்தால் இதெல்லாம் சால்வ் பண்ணுவாங்க அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ஓகே, அவர் அப்படி பண்ணல. அவர் வந்து சிவாஜி ஃபிலிம்ஸோட ரொம்ப அன்பாக இருந்த ஒருத்தர். ஏன்னா படையப்பா படமெல்லாம் ஏன்னா சிவாஜி சாருக்கு வந்து அவ்வளோ பெரிய பேர் கொடுத்த படம். அதனால் அவர் அன்பில், அந்த குடும்பத்து பேரில் இருந்த அன்பில், சரி நம்ம திருப்பி ரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு படம் பண்ண போகிறோம், மூணாவது, அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சில், ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டில் வந்து பாபா வருது, ரெண்டாயிரத்தி அஞ்சில் இந்த படம் வருது. வரும்போது நம்ம திருப்பி வரும்போது சிவாஜி ப்ரொடக்ஷனோட வந்தால் இன்னும் நல்லா இருக்கும், அவங்க குடும்பத்துக்கும் நம்ம ஒரு சப்போர்ட்டாக இருந்த மாதிரி இருக்கும், நம்மளுக்கும் ஒரு பெரிய ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு தான் அவர் வந்தாரே தவிர மற்றபடி இந்த கம்யூனிட்டிக்காக இதை எதிர்த்து அப்படியெல்லாம் கிடையாது. அவர் என்ன பண்ணாருன்னா, ஓகே நான் சிகரெட் பிடிச்சதும் இது பண்ணதும் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, இனிமேல் நான் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அதை அவாய்ட் பண்ணார். அது பிறகு அந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்களும் சரி ஓகே rajini சார் நம்ம சொன்னதை கேட்டுக்கிட்டாரு, அந்த வகையில மரியாதை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. இந்த கம்யூனிட்டி டிவைடை பொறுத்தவரையும் நான் சூர்யா சாருக்கும் அவங்களுக்கும் பெருசாக டிவைடு இருக்க மாதிரி அப்படிலாம் நினைக்கல. அப்படியே இருந்தாலும் அதை எப்படி சால்வ் பண்ணணும் அவருக்கு தெரியும். அதனால நம்ம வந்து இறங்கி சொல்ல வேணாம், அதை எப்படி சால்வ் பண்ணணும், இது ஒரு கட்டத்து மேலே போச்சுன்னா அதை எப்படி சால்வ் பண்ணணும்னு அவருக்கு தெரியும். ஆனால் இப்போதைக்கு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இமேஜினேஷனில் சோஷியல் மீடியாவில் பல பேர் எழுதிட்டு இருக்காங்க. அப்படிதான் நான் பார்க்குறேன். அது உண்மையிலேயே அப்படிப்பட்ட டிவைடு இல்லை, அவங்களும் அதை பற்றி கண்டுக்கும் இல்லை. ஓகே, இந்த படத்துக்கு எதிராக எந்த கம்யூனிட்டியும் கமெண்ட் பண்ணல. ஆனால் இவங்களா ஒரு இமேஜின் பண்ணிக்கிட்டு அவங்கவுங்க ஒரு திருப்திக்கு ஒன்று எழுதுவாங்கல்ல, ஆஹ் நீங்க அப்போ வந்து சொன்னல அதனாலதான் உனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனை வருதுன்னு சொல்லி இவங்களுக்கு இவங்களே திருப்திப்படுத்திக்கிறாங்க சோஷியல் மீடியால இருக்கிற பல பேர். ஸோ இதை வந்து நம்ம தவிர்க்கவே முடியாது. இந்த அரசியல் களமும் இந்த சோஷியல் மீடியா களமும் வந்து தன்னை எப்படியாவது நிலைநிறுத்திக்கணும், தான் சொல்றது வந்து ரொம்ப கோஸ்பல் ட்ரூத் மாதிரி எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்காக பல பேர் இறங்கி பண்ற வேலை தான் இது. இதுல வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க வேணாம்.